என் படத்தில் பார்க்குற Etios ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸு லைவில் இருக்குது. வண்டி கிலோ காட்டுறது ரெண்டு இருபது காட்டுது. இன்ஜின் நல்லாயிருக்கும், தெளிவாக இருக்குது. ஏசி ஒர்க்கிங் நல்லாயிருக்கு. பாடி ஏதாச்சும் ஆகலை, தெளிவான பாடி. கஸ்டமர் மூணு அறுபது சொல்லி மூணு ஐம்பது ஃபைனலாக கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் கிடைக்கும். வண்டி பார்க்க வேண்டிய இடம் மேலூர். என் படத்தில் பார்க்குற Etios ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸு லைவில் இருக்குது. வண்டி கிலோ காட்டுறது ரெண்டு இருபது காட்டுது. இன்ஜின் நல்லாயிருக்கும், தெளிவாக இருக்குது. ஏசி ஒர்க்கிங் நல்லாயிருக்கு. பாடி ஏதாச்சும் ஆகலை, தெளிவான பாடி. கஸ்டமர் மூணு அறுபது சொல்லி மூணு ஐம்பது ஃபைனலாக கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் கிடைக்கும். வண்டி பார்க்க வேண்டிய இடம் மேலூர்.